ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், நாளை மறுமையிலே சோதனைக்குள்ளாக்கப்பட்டவர்களுக்குரிய கூலிகளை அல்லாஹ் கொடுக்கிற போது, நல்லா புரிந்து கொள்ளுங்க, இந்த ஹதீஸை பாடமாக்கிக் கொள்ளுங்க, சஹீஹான ஹதீஸ். சோதனைகளுக்கு உள்ளாக்கப்பட்டவர்களுக்கு அல்லாஹ் நாளை மறுமையிலே கூலி கொடுக்கிற போது, சோதனைக்கு உள்ளாக்கப்படாமல் மறுமையிலே வந்து நிற்பவர்கள் கை செய்தப்படுவார்களாம். எனக்கு உலகத்திலே இதைவிட அதிகமாக சோதனைகள் வந்து நான் இரும்பு சீப்புகளால் வாரப்பட்டு அல்லது இரும்பு கத்தோரி கத்தரிக்கோள்களால் என்னுடைய நாக்கு உடம்பு வெட்டப்பட்டிருக்க கூடாதா என்று கை செய்தப்படுகிற அளவுக்கு நிலைமை இருக்கும் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இந்த பொறுமையாக இருந்தால் கடுமையான நோய்களில் வாடக்கூடிய சகோதர சகோதரிகளே, நீங்கள் பொறுமையை கடைபிடியுங்கள். உங்களோடு அல்லாஹ் இருக்கிறான். இந்த உலகத்தில் எவ்வளவு ஆரோக்கியமாக இருந்தாலும் என்ன நிலையில் இருந்தாலும் மேக்சிமம் ஒரு அறுபத்தஞ்சு எழுபது வருடங்கள் தான் வாழப்போகிறோம். இந்த அறுபத்தைந்து எழுபது வருடங்களுக்குள் உங்களுக்கு அல்லாஹ் நோயை தருகிற போது அந்த நோயில் நீங்கள் பொறுமையை கடைபிடித்து அல்லாஹ் மீது தவக்குல் வைத்து மருத்துவத்தையும் நீங்கள் செய்து கொண்டிருப்பீர்களாக இருந்தால் உங்களோடு அல்லாஹ் இருப்பான். இந்த ஒவ்வொரு உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு வருத்தம் ஒவ்வொரு கஷ்டத்திற்கும் அல்லாஹ் நீங்கள் செய்த பாவங்களை எல்லாம் அழிப்பான். நாளை மறுமையிலே உங்களுக்கு உயர்ந்த சுவர்க்கத்தையும் நிறைவான கூலியையும் அல்லாஹ் தருவான் என்பதை புரிந்து கொள்ளுங்கள்.